சமீபத்தில் நான் வேல்யூ ரிசர்ச் வெளியிட்ட ஒரு ரிசர்ச் ஆர்டிக்கலை படிச்சேன். அந்த ஆர்டிக்கல்ல கடந்த ஒரு வருடத்தில் Mutual Funds அதிகமாக வாங்கிய ஆறு Stocks பற்றி சொல்லியிருந்தாங்க. அதை படிச்சதும் எனக்கு ஒரு கியூரியாசிட்டி வந்துச்சு. இந்த ஆறு Stocks எவை? Mutual Funds ஏன் தொடர்ந்து இந்த ஸ்டாக்ஸை வாங்கிக்கிட்டே இருக்காங்க? அதனால நானே கொஞ்சம் ரிசர்ச் பண்ணினேன். இந்த வீடியோல அந்த ஆறு ஸ்டாக்ஸ்ல இருந்து மூன்று Stocks மட்டும் எடுத்துட்டு அந்த கம்பெனிஸ்ல என்ன ஸ்பெஷல் இருக்கு அப்படின்னு ஷேர் பண்ண போறேன். இது பை ரெக்கமெண்டேஷனும் கிடையாது, செல் ரெக்கமெண்டேஷனும் கிடையாது. இதோட ஒரே இன்டென்ஷன், நீங்கள் இந்த கம்பெனிஸை புரிஞ்சுக்கணும். இந்த மூன்று ஸ்டாக்ஸ்ல முதலாவது stock office space. June 2024ல இருந்து செப்டம்பர் 2025 வரைக்கும் mutual fund stake 13.54%ல இருந்து 41.18% வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. அதே மாதிரி எஃப்ஐஐஸ் கூட இந்த கம்பெனில ஸ்டேக் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரமோட்டர்ஸ் மட்டும் தங்களோட ஸ்டேக்கை ரெடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப முக்கியமான கேள்வி, இந்த கம்பெனில என்ன ஸ்பெஷல்? ஆஃபீஸ் ஸ்பேஸ் ஒரு flexible work space company. FY21ல இருந்து FY25 வரைக்கும் பார்த்தா இந்த கம்பெனியோட சேல்ஸ் 61% சிஏஜிஆர்ல க்ரோ ஆகியிருக்கு. ஆபரேட்டிங் எபிட்டா 67% சிஏஜிஆர்ல இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. ஆபரேட்டிங் கேஷ் ஃப்ளோ 60% சிஏஜிஆர்ல க்ரோ ஆகுது. ROCE கூட 54% சிஏஜிஆர்ல இம்ப்ரூவ் ஆகியிருக்கு. இதுல இருந்து நாம என்ன புரிஞ்சுக்கலாம் என்றா, இந்த கம்பெனி ஒவ்வொரு வருடமும் சேல்ஸை இன்க்ரீஸ் பண்ணுது. அதோட கேஷ் ஜெனரேஷனும் ஸ்டெடியா இம்ப்ரூவ் ஆகுது. ஆனா இங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட் இருக்கு. FY21ல இருந்து FY24 வரைக்கும் இந்த கம்பெனி லாசஸ்ல தான் இருந்தது. FY25ல தான் 68 crore rupees PAT பாசிட்டிவா வந்திருக்கு. இப்போ ஒரு நேச்சுரல் கொஸ்டின் வரும். கேஷ் ஃப்ளோ இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும்போது பேட் ஏன் இவ்வளவு குறைஞ்சிருக்கு? இதுக்கு காரணம் ஃபைனான்ஸ் காஸ்ட் மற்றும் டெப்ரிசியேஷன் காஸ்ட். இந்த கம்பெனி பிசினஸ்ல ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட் அதிகம்னா ஃபைனான்ஸ் காஸ்ட் அதிகம், டெப்ரிசியேஷன் அதிகம். அதனால கேஷ் ஜெனரேட் ஆகினாலும் பேட் குறைஞ்சு காட்டுது. ஆஃபீஸ் ஸ்பேஸ் இரண்டு பிசினஸ் மாடல்ஸ்ல ஆபரேட் பண்ணுது. ஒன்னு ஸ்ட்ரெயிட் லீஸ் மாடல். இதுல கம்பெனி ப்ராப்பர்ட்டியை லீஸுக்கு எடுத்து ரெண்ட் முழுசா பே பண்ணும். ஃபிட் அவுட் செலவும் கம்பெனி தான் பேர் பண்ணும். அதனால ஃபைனான்ஸ் காஸ்ட் அதிகம். இரண்டாவது மேனேஜ்ட் அக்ரிகேஷன் மாடல். இதுல டெவலப்பரும் கம்பெனியும் டுகெதர் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ப்ராஃபிட் ஷேரிங் மாடல் இது. இது அசெட் லைட் மாடல். கம்பெனி இப்ப கிராஜுவலா இந்த அசெட் லைட் மாடலுக்கு ஷிஃப்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த செக்டருக்கு டிமாண்ட் இருக்கா என்றா, Indian flexible work space market 2027 வரை 18% சிஏஜிஆர்ல க்ரோ ஆகும் அப்படின்னு எஸ்டிமேட் இருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர்ஸ். இந்தியால ஜிசிசி growth 2030 வரை 7 to 8% சிஏஜிஆர்ல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆஃபீஸ் ஸ்பேஸ் ஜிசிசி கிளைண்ட்ஸுக்கு இப்ப அதிகமா ஃபோக்கஸ் பண்ணுது.
வேல்யூவேஷன் பக்கம் பார்த்தா பிஇ ரேஷியோ 114ல இருந்து 75க்கு வந்திருக்கு. Price to book, EV multiples இரண்டும் கிராஜுவலா கம் டவுன் ஆகுது. இது ஒரு unique business. Mutual funds heavy buying ஒரு ஸ்ட்ராங் சிக்னல். இந்த கம்பெனி பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இப்ப stock number 2, Aptus Value Housing Finance. Full disclosure, இந்த ஸ்டாக் என் போர்ட்ஃபோலியோல இருக்கு. கடந்த ஒரு வருடத்தில் டிஐஐ ஸ்டேக் 9.48%ல இருந்து 25.87% வரை இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. எஃப்ஐஐ ஸ்டேக் கூட இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. ப்ரமோட்டர் ஸ்டேக் டைல்யூட் ஆகியிருக்கு. ஆப்டஸ் மெயினா செல்ஃப் எம்ப்ளாய்ட் பாரோவர்ஸுக்கு ஹவுசிங் லோன் கொடுக்கிற company. Tier 2, tier 3, tier 4 டவுன்ஸ்ல strong presence இருக்கு. இப்ப கம்பெனியோட AUM 11,700 crore rupees. இதுல 8,400 crore home loans, 3,300 crore small business loans. Management guidance படி இந்த AUM 25,000 க்ரோருக்கு மேல க்ரோ ஆகும். பாஸ்ட் டேட்டா பார்த்தா FY20ல இருந்து FY25 வரை AUM growth 28% CAGR. இந்த கம்பெனி மெயினா சவுத் இந்தியால தான் ஆபரேட் பண்ணுது. தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, கர்நாடகா. இப்ப ஒடிசா, மகாராஷ்டிராக்கும் எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இருக்கு. ரீசெண்டா கம்பெனி ஒரு இம்பார்ட்டன்ட் டிசிஷன் எடுத்திருக்கு. 7 லேக்குக்கு கீழே லோன் கொடுக்கறத ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இது ஷார்ட் டேர்ம் இம்பாக்ட் கொடுக்கலாம். ஆனா மேனேஜ்மெண்ட் சொல்றது இது long term structural decision. Next few quarters numbers கவனமா ட்ராக் பண்ணணும். வேல்யூவேஷன் பார்த்தா PE around 16.6, price to book around 3. Other என்எஃபிசிஸோட compare பண்ணி நீங்களே அனலைஸ் பண்ணுங்க. இப்ப stock number 3, Crompton Greaves Consumer Electricals. இந்த கம்பெனில ப்ரொமோட்டர்ஸ் கிடையாது. Fully professional management. DII stake 50%ல இருந்து 61% வரை இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. எஃப்ஐஐ ஸ்டேக் ரெடியூஸ் ஆகியிருக்கு. ட்ரெடிஷ்னலா இந்த company fans, coolers, appliances, lighting இப்படி பிசினஸ் பண்ணிட்டு வந்தது. FY21ல இருந்து FY25 வரை பார்த்தா இந்த கம்பெனியோட ரெவென்யூ 13% சிஏஜிஆர்ல க்ரோ ஆகியிருக்கு. ஆனால் பேட் ஸ்டாக்னேட் ஆகியிருக்கு. அதனால கம்பெனி இப்ப சோலார் பம்ப்ஸ், சோலார் ரூஃப்டாப் செக்மெண்ட்டுக்கு டைவர்சிஃபை பண்ணுது. மேனேஜ்மெண்ட் படி இது நெக்ஸ்ட் 18 டு 24 மந்த்ஸ்ல 2000 crore rupees revenue add பண்ணலாம். FY26ல எக்ஸ்டெண்டட் மான்சூன் காரணமாக சேல்ஸ் பாதிக்கப்பட்டிருக்கு. மார்ஜின்ஸும் பிரஷர்ல இருக்கு. ஆனா கேஷ் ஃப்ளோ ஸ்ட்ராங்கா இருக்கு. Operating cash positive. Company zero debt ஸ்டேட்டஸ்ல இருக்கு. வேல்யூவேஷன் பார்த்தா PE, EV multiples, price to book எல்லாமே ஹிஸ்டாரிக்கல் ஆவரேஜுக்கு கீழே இருக்கு. சோலார் பிசினஸ் டேர்ன் அரவுண்ட் கொடுக்குமா? அதுதான் கீ கொஸ்டின். இந்த வீடியோல Mutual Funds அதிகமாக வாங்கிய மூன்று ஸ்டாக்ஸை கவர் பண்ணினேன். உங்களுக்கு எந்த ஸ்டாக் ஸ்ட்ராங்கா தெரியுது? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். Until then, keep learning, keep growing.